தரையில் ஊர்ற பாம்பை பார்த்தாலே நமக்கெல்லாம் அல்லு விடும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாம்பு பறக்கும். Meet the flying snake. India, Malaysia, தாய்லாந்தில் அதிகமாக காணப்படுற இந்த பாம்புக்கு ஹியூமன்ஸை கொல்ற அளவுக்கு விஷம் இல்லை. ஆனால் பறவைகள், ரெப்டைல்ஸை போட்டு தள்ளிடும். மரங்களோட உச்சியில் சுமார் 300 அடியிலேருந்து ஜம்ப் பண்ணும். பண்ணுறதுக்கு முன்னாடி வயிற்றை ஃபுல்லாக உள்ளே இழுத்துக்கிட்டு ஃப்ளாட்டாக ரிப்பன் மாதிரி ஆக்கிரும். ஒரு சின்ன கம்பேரிஷன், கசக்குன பேப்பரையும் ஃப்ளாட்டான ஒரு ஷீட் ரஃப் நோட்லேருந்து கிழிச்சதையும் கீழே தூக்கி போட்டோம்னா கசக்குன பேப்பர் டக்குன்னு கீழே விழுந்துடும். இதுவே ஃப்ளாட்டான ஷீட் நிதானமாக ஆடி அசைஞ்சு கீழே விழுந்துடும். அதே கான்செப்ட் தான். வயிற்றை ஃபுல்லாக உள்ளே இழுத்துட்டு ஃப்ளாட்டாக ரிப்பன் மாதிரி ஆயிடுச்சுன்னா பொறுமையாக நிதானமாக அதுங்க ட்ராவல் பண்ணும் காற்றுலையே. அப்போ அதுங்களோட உடம்ப ரைட் லெஃப்ட் வளைச்சு எந்த சைடு போகணுமோ அதுக்கு ஏற்றாப்புல ட்ராவல் பண்ணிடுங்க. கரெக்டாக போய் லேண்ட் ஆயிருங்க. ஒரு ஜம்பிள் இதுங்கனால 65 அடி வரைக்கும் பறக்க முடியும்.